ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, உங்களுக்கு ஒரு பெரிய டெமுவில் ஒரு பார்சல் கொஞ்சம் பொருட்கள் ஆர்டர் பண்ணினாங்க. அது வந்திருக்கு. என்னென்ன போட்டிருக்கிறோம் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பிலே இருந்தேன் நான், எப்போ வரும் போட்டதெல்லாம் பார்க்குறதுக்காக. இப்போ நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னையே பார்த்துட்டு இருக்கிறா என்ன கதைக்கிறேன்னு. ரெண்டு தடவையாக ஆர்டர் பண்ணினான். அது ரெண்டும் சேர்ந்து ஒரு பார்சலாக வந்திருக்கு. நாங்கள் பார்ப்போம், பார்த்து காட்டுவோம். அதிகமாக மகளுக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அவாவோட பொருட்கள் தான் இருக்குது, விளையாட்டு பொருட்கள் அது இதுன்னு சொல்லி நல்லா சூப்பராக பேக் பண்ணியிருக்கிறோம். வெளியே ஒரு பேக்கெட், உள்ளே கொண்டு பிறகு குட்டி குட்டியாக. இது அவளோட அப்பாவுக்கு ஒரு ஷர்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இது டு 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 சுடா குட்டிக்கு தான் அதிகமாக வந்திருக்குது. ஓ பிள்ளைக்கு தான் பார்ப்போம். அவளோட பர்த்டேக்கு ஆர்டர் பண்ணினது அது கேன்சல் ஆகிட்டு வேற இல்லை பார்சல். இப்போ திருப்பி ஆர்டர் பண்ணினேன். இதுவால் இங்கே பாருங்க, அவ கிளிக்கி முதல்ல இருக்குது ஏற்கனவே. இப்படி இல்லை வேறு அது. இது எப்படி இப்படி இருக்கு? நெக்ஸ்ட் இது என்னன்னு தெரியல. இவாவுக்கு தான் குட்டியா சோட் கொஞ்சம் பெருசா தான் இருக்குது. பாப்போம், போட்டு பார்ப்போம், ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதுவும் இதுக்கேற்ற மாதிரி சட்டையும் ஷோர்ட்ஸும் ஒரு குட்டியா ஒரு சட்டையும் அவாவுக்கு விளையாட்டு இதோட போகுது. நெக்ஸ்ட் அடுத்ததும் அவாவின் தான். பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி மேலே மேலேயா அப்படி இப்படி அடுக்கிறது. ஆனால் அதில் பார்க்கும்போது நல்ல பெருசு உயரமாக இருந்துச்சு. இப்போ இல்லை திருப்பி அடுக்கணுமோ தெரியல, பார்ப்போம் ட்ரை பண்ணி இப்படி வந்து. இப்படி அடுக்க கொஞ்சம் பெருசாக வேறு உயரமா.
அடுத்தது ஒரு செல்ஃபி ஸ்டிக். அது ஏற்கனவே இருக்கு, இந்த இதில் போன ஒன்று கொழுவி இருக்கிறேன். அது வளைக்க முடியாது, நேராக தான் உயர்த்தி வைக்கலாம். இது வளைச்சி எதுலையும் கொழுவலாம். இங்கே பார்த்துக்கொள்ளுங்க. எங்களை கிண்டர் வாகன் அதில் எல்லாம் இப்படி உயர்த்திட்டு இதை இப்படி கொழுவலாம். அதுக்குள்ள இப்படி ஃபிட் பண்ணலாம். கிச்சன் அது எங்கே டேபிள் இதுலையும் ஃபிட் பண்ணலாம். இது நேராக்க முடியாது, கொஞ்சம் வளைஞ்சு தான் இருக்கும். நான் பிறகு செட் பண்ணி பார்ப்போம். அதில் ஃபிட் பண்ணி பார்ப்போம். எல்லாத்தையும் பார்க்கணுமெண்டு ஆசையாக இருக்குது. என்ன நான் ஆர்டர் பண்ணினதுகளை அதை இதை பிறகு பார்க்கலாம். அடுத்தது மாமா விட தான். ஏனெண்டா அதிகமாக மகளுக்கு தானே ஆர்டர் பண்ணினது, அது அளவாக வேண்டிய எல்லாம் வருது. இங்கே பார்த்துக்கலாம். ஒரு வயசு 12 மாதம், 12லேருந்து 18 மாதம் வந்து தான் ஆர்டர் பண்ணினான். அந்த ஏற்கனவே ஆர்டர் பண்ணுறது சரியான மாதத்தை போட்டால் சின்னனா இருக்குது குட்டியை, அதால் கொஞ்சம் பெருசாகவே போட்டோம். 18 மாதம் வரைக்கும் மட்டும் அது பெருசாக இருக்குது. எல்லாம் போட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. சட்டை ஓகேயா இருக்குமென்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நான் நல்ல குட்டியா மேலே இந்த சட்டை இருக்கும், கீழே சோர்ஸ் இருக்குமென்னு தான் பார்த்தேன். ஆனால் சட்டை கொஞ்சம் லோங்காக இருக்கும் போல். பார்ப்போம். அடுத்தது எனக்கு ஒரு மேலே ஒரு ஃப்ராக் உண்டு. தொப்போ ஃப்ராக்கோ தெரியலை, பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி லாஸ்ட்டில் பார்ப்போம். அடுத்த இதுவும் என்னுடையது, அது ஃப்ராக். இதுவும் ஒரு கவுன் உண்டு என்னுடையது. மூன்று தான் எனக்கு ஆர்டர் பண்ணிக்கிறேன் நினைக்கிறேன். இல்லை இன்னும் மூன்று இருக்கணும். இதுவும் பிள்ளையில தான். நைன் நைன் வாய்க்க வைக்கக்கூடாது, அம்மா வாய்க்க கூடாது. ஓ ஸ்ட்ராபெரி சட்டை பாப்பம் போட்டு அம்மா வாய்க்க வைக்கக்கூடாது. குட்டி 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 இந்த பிள்ளை என்ன இந்த குட்டி குட்டியா கிளிப் கார்டு. அடுத்தது இங்கே இது. ஆமா வாய்க்க வைக்கக்கூடாது. இங்கே ஓப்பன் பண்ணி கொடுப்போம். நைன் நைன் இது வாய்க்க வைக்கக்கூடாதம்மா. சிலிக்கன் இது ஃபுல்லாகவே. நான் இதை கிழக்குங்க என்ன.
இந்தா, இப்படி கொள்ளுங்க. ஓட பண்ணினதே மறந்து போயிட்டேன். இவன் புக் மாதிரி இருந்தா அப்படி படிக்கிறது. போட்டோ படங்கள் போட்ட மாதிரி படம் போட்டிருக்கு, அதோட பேரும் போட்டிருக்குது. இந்த துணியில இருக்குது. அப்ப இதை காட்டி காட்டி சொல்லி கொடுக்கலாமான்ட்டு ஓட பண்ணினது. கண்ணாடி பாத்துங்க, அவ்வளோ பாதுகாப்பாக அனுப்பியிருக்கணும்னு சொல்லி பார்சல் போட்டிருக்கணும். ரெண்டு இருக்குது, இருக்கு முதல்ல. அது ஒரு க்ரீம் கலர்ல இருக்குது. இதோட பார்ப்போம் என்ன செய்கிறாங்க. இது கொஞ்சம் பெருசாவே இருக்கு. பாப்போம், அம்முக்குட்டி கண்ணுக்கு பெருசாவே இருக்கு. எப்படி போடுவோம்? சூப்பர், பிராவோ. ஓ, நிக்குது. முதல்ல இங்க வாங்கினது நல்லா சைஸ் எல்லாம் ஓகேயா இருந்தது கணக்கா கண்ணுக்கு. இது கொஞ்சம் பெருசா தான் இருக்குது. ஒரு பிளாக்ல உண்டு. இது இந்த வெளியே வெயிலுக்கு போடக்கூடிய மாதிரி தோடு. இது வேற பெருசா இருக்குது கொஞ்சம். ஓகே, இங்க இது இங்க சுவிஸ்ல வாங்குறேன்டா இது ஒரு சோடியே 5 ஃப்ராங்க். இது வந்து ரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூன்று, ஆறு சோடி இருக்குது. ஆறு சோடியும் ஏதோ 1 ஃப்ராங்குள்ள தான் வாங்கினான். இங்க வாங்க முடியாது, பயங்கர விலை இது. தோடுகள் எல்லாமே இங்க விலை. அடுத்தது அவ உண்டதான் சோட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி கலட்டி எறிகிறா டிஷர்ட்டும். போடுங்க போடுங்க, சுடர. அம்மாண்ட தாங்க, அம்மாண்ட தாங்க. பிராவோ. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது இவாவுக்கு வெயிலுக்கு போடக்கூடிய மாதிரி தொப்பி. எனக்கு பெருசா இருக்குது போல எனக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி. அளவா இருக்குமென்று தான் நினைக்கிறேன். போய்க்கோணும் போல. ஒன்று போட்டு பார்ப்போம்.
சூப்பர் அளவா இருக்குது. இதில் உள்ளுக்கு அந்த கொஞ்சம் சரியா இருக்கும், ஓகேயா இருக்கும். இது ஒன்று, இது ஒன்று. இந்த அவன் அந்த உடுப்பின கலரில் ஓட பண்ணினான் ரெண்டு. அடுத்தது இது எங்கட வீட்டில் இருக்கிற கத்தி எல்லாம் கத்தரிக்காய் கூட வெட்டுது இல்லை, அதால இது இந்த கத்தி தீட்டுறது இந்த அதில் போட்டு இருந்தது. ஓடு பண்ணி நான் பார்ப்போம் தீட்டி எப்படி இருக்குண்டு, அது தீட்டுப்படுதா என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது அவாண்ட ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் ஒரு பிளாக் கலரில் ஓட பண்ணி நான் அவாக்கு நல்லா இருக்குமென்னு சொல்லி. இதுதான் சைஸ் ஓகேயா இருக்குமென்னு. இடுப்பு கொஞ்சம் பெருசு தான், அதுக்கு பெல்ட் கொடுத்துருக்கணும், கட்டலாம். இதுவும் இதுக்கேற்ற மாதிரி பிளாக் கலரில் அவன சட்டை, ஒட்ட பக்கம் கை, இங்கால பேண்ட் போட்டிருக்கணும். அடுத்தது அவ மகளோட சட்டை. எப்போ ஓட பண்ண போட்டாலும் காசு போட்டாலும் அவாவுக்கு தான் அதிகம் ஓட பண்ணுறது இங்கே. இதுவும் இதுக்கேற்ற மாதிரி குட்டி ப்ளவுஸ் மேலேயா இருக்கும், இப்படி குட்டியாக இருக்கும். என்ன சைஸில் தான் இருக்கு போல இருக்கு. சூப்பா இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறது ஒன்றும் அளவில்லை, மற்றது பெருசாக இருக்குது. இது தெரியலை அளவுன்னு சொல்லி ஒரு நல்லா குட்டியாக அவ்வளோ பண்ணிட்டும் போல இருக்குது, பார்ப்போம். அடுத்தது ஓகேயா இருக்கு, கொஞ்சம் பெருசு. அழகா இருக்கு. அடுத்தது ஒரு தோடுண்டு உடைச்சு பார்ப்போம். நல்லா இருக்கு. மேலையும் கீழையும் நிற்கும் அப்படி.
அடுத்தது இதுவும் அவாண்ட ஒரு விளையாட்டு பொருள். அம்மா வா, இங்க வைக்க கூடாது குட்டிமா. நான் இந்தாங்க இந்தாங்க, இங்க இங்க சொல்ல குட்டி.
இந்த இப்படி இருக்கும். இதை நாங்கள் மாற்றி போட்டு விடுறத எடுத்து அதை அதுக்கேற்ற மாதிரி சேர்க்கணும். ஒரு கலர்ஸில் இருக்குது. இருக்கு தானே. நெக்ஸ்ட் அடுத்து அது ஒரு தோடு.
இதுவும் தோடு தான். பார்த்துக்கோங்க, நல்ல அழகாக இருக்கு. இதில் நாங்கள் ஆர்டர் பண்ணினா 90 ரூபா அப்பன் அப்படி வரும். இந்த உள்ள போட்டு கொழுவுறது. அடுத்தது ஒரு டொப் உண்டு. இதுவும் ஒரு சட்டை. ஆனால் இது நல்ல நான் நினைச்சேன்னா கூட டெமுவில் பொலிஸ்டர் துணியில தான் அதிகம் பாரு. ஆனால் இது நல்ல சொப்டாயே இருக்குது, துணி நல்லா இருக்குது. அவ்வளவுதான் நாங்கள் ஓட பண்ணின பொருட்கள். சட்டையை உடைச்சு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. அவாட பாடு பா, ஏற்கனவே பெருசா ஓட பண்ணி வச்சிருக்கு. திருப்பி அதை விட கொஞ்சம் சைஸ் என்னன்னா ஓட பண்ணினேன், அதுவும் பெருசா வந்துட்டு ஓகே சைட்டால் அடிக்கலாம். இது டாப் ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஒயிட் கலர் ஜீன்ஸுக்கு போடலாம், க்ரீனுக்கு போடலாம். பூ நல்ல பிரிண்ட் போட்டிருக்கு, ஃப்ளவர்ஸ். இனி இது XXL ஓட பண்ணி பெருசா இருக்கு பார்க்க. ஆனா இங்க ஆசியன் சைஸ்ல வாங்கினா XXL குட்டியா இருக்கும் சரியான. அது எனக்கு நான் இங்க கடையில தமிழ் கடையில வாங்குறதெல்லாம் XXL குட்டியா இருக்குண்டு 3XL ஓட பண்ணினா அது ஆக்க பெருசா இருக்கு. அப்பு அப்பு இதை பார்ப்போம். இந்த சட்டையை இது பொலிஸ்டர் துணியில இருக்குது, வெள்ளம் துணி நல்லா இருக்கு பார்க்க. ஆனா சைஸ் தானே என்னன்னு தெரியும். ஓகே, இது அழகா இருக்கும். அவக்கு தண்ணி விட வந்துட்டு போல. சரி, என்ன சீஸ் சொல்லுங்க, சீஸ் சீஸ் சொல்லுங்கம்மா, சீஸ் அங்க சொல்லுங்க வீடியோல சீஸ். இதுவும் ஒரு டொப் போல டொப் தான் பார்ப்போம். சொல்லுங்க அம்மாண்ட அம்மாண்ட. ஊஹூ. எல்லாமே பெல்ட் தான் கட்டணும், எல்லாமே பெருசா தான் இருக்கு இடுப்பு. ஆஹா, பிள்ளைக்கு தண்ணி விட வந்துட்டேங்கண்ட பிள்ளைக்கு. ஓ, அதால எங்கண்ட எல்லாம் முடிஞ்சுது. இவ்வளவுதான் நாங்க ஓட பண்ணின பொருட்கள். ஓ, இது ஒன்று மட்டும் இருக்கு, பார்த்துட்டு நாங்க வீடியோ கட் பண்ண போறோம். ஆமா ஆமா ஆமா, இது பாலிஸ்டர் துணி. இது நல்ல லோங்கா இருக்கு.
ஹலோ சுரகுடி, ஹாய் சொல்லுங்க. ஹாய் இங்கம்மா, ஹாய், ஹலோ.
இவ்வளவுதான் நாங்கள் ஓடு பண்ணின பொருட்கள். இது மொத்தமா எவ்வளவுன்னு சொல்லி இந்த சைட்ல போடுறேன். ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கு எவ்வளோண்டு பார்க்கலாம். ஸ்ரீலங்காவுக்கு பார்த்தா அதிகம்தான், ஒன்றும் செய்ய முடியாது. அங்கே பார்சல் போடுறதையும் பார்சல் காசு மற்றது கடையில் எடுக்கிற காசு எல்லாத்தையும் பார்த்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா அங்கே உடுப்புகள் ஓரளவு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் பார்சலுக்கு காசு கூடியா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய், சீஸ், பாய். சவுண்ட் வருது, சவுண்ட் வேற என்னடா ஒரு வித்தியாசம் பாருங்க. ஓட பண்ணின எல்லாம் அந்த பக்கெட்டுகள் எல்லாம் க்ளீன் பண்ணணும். அவங்க சந்தோஷமா இருக்கு. சவுண்ட் வேற. இது அளவா இருக்கு, மற்றதான் குட்டியா இருக்கு. டெனிமுக்கு ஏற்ற மாதிரி ஓட பண்ணதான் குட்டியா இருக்கு.